ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய IOB வங்கியில் தான் வந்து உங்களுக்கு ஒரு லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் லெவலில் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு மொத்த வேகன்சி வந்து 400 வேகன்சி வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா போஸ்டிங்கே உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து உங்கள் லொக்கேஷன்லேயே தான் வந்து இருக்க போகுது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 75,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 31 மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Indian Overseas பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. மொத்தமாக வேகன்சி வந்து 400 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 31 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் லிங்க் வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா 12th மேலேருந்து உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அன்னையிலேருந்து நீங்கள் 31 மே வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலேயே டேட் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. மொத்தம் வேகன்சி வந்து 400 வேகன்சி வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் ஸ்டேட் வைஸாக வேகன்சி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் 260 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாம் கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லோக்கல் பேங்க் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 20, மேக்ஸிமம் வந்து 30 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன்னா ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் 48,480 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஸோ டிஏ, ஹெச்ஆர்ஏ இந்த மாதிரி அலவன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ இதில் வந்து ப்ரொபேஷன் பீரியட் வந்து பாருங்கள் 2 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து கம்பல்சரியாக உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அது வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தான். இதில் வந்து பாண்டுமே உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 2 lakhs வந்து நீங்கள் பாண்டு வந்து நீங்கள் ஒரு 3 இயர்ஸ் வந்து கம்பல்சரியாக ஒர்க் பண்ணி ஆகணும். அப்படி நீங்கள் இடையில வந்து நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் 2 லட்ச ரூபாய் நீங்கள் பே பண்ணிட்டு தான் வந்து வெளியே போகிற மாதிரி இருக்கும். ஸோ லீவ், ட்ராவல் அலவன்ஸ் இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th 12thலாம் நீங்கள் வந்து தமிழ் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ண மாட்டாங்க மோஸ்ட்டாக. ஸோ பர்சனல் என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்கும். ஆன்லைன் எக்ஸாமினேஷனை ஃபாலோ பண்ணி பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும். எக்ஸாமினேஷனுக்கான உங்களுக்கு பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும். நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா உங்களுக்கு 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லோக்கல் அந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து யாருக்கு கிடையாதுன்னா ஸோ 10th 12thலாம் நீங்கள் தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து அந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வெப்சைட் லிங்க்குமே இருக்குது. ஸோ எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு 175 ரூபா ஃபீஸு.
ஜென்ரல் EWS ஓபிசியாக இருந்தால் 850 ரூபா உங்களுக்கு ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நிறைய சென்டர் வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு நிறைய சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட சென்டர் இருக்குது. சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, வெள்ளூர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய சென்டர் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த சென்டர் நியர்பை இருக்கோ அந்த சென்டர் சூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும், அதுக்கான ஃபைல் சைஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.